வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்க நகத்துல இது போன்ற அறிகுறி தோன்றுச்சுன்னா அறிகுறி எதனால தோணுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாங்க. நமது உடல்ல ஏதேனும் நல்லது அல்லது தீய மாற்றங்கள் ஏதாவது உண்டாகும் அப்படிங்கிறத நமது உடல்ல ஏதேனும் ஒரு அறிகுறி வந்து வெளிப்படுத்தும். அந்த வகையில வந்து நம்மளோட நகத்துல வந்து பிறைநிலா போன்ற தோற்றத்துல வெளிப்படுற அறிகுறி நம்மளுக்கு எதை குறிக்குது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து பெரிய பிறைநிலா குறி, அதாவது பாதி நகை அளவுல வந்து பெரிய பிறைநிலா குறி ஏதாவது தோன்றுச்சுன்னா அந்த நபருக்கு வந்து ஏதோ ஒரு கெட்ட செய்தி நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கறது அர்த்தம். இந்த மாதிரி அறிகுறி எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து வளர்ச்சிதை மாற்றத்துல தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத குறிக்கும். இதனால நீங்க எந்த உணவை உட்கொள்ளணும் கூடாது அப்படிங்கிறத கவனமா இருக்கணும். நீங்க உங்க விரல்ல வந்து பிறைநில அறிகுறி வந்து மிக சின்ன அளவுல இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஆரோக்கியம் வந்து குறைவா இருக்குதுன்னு, உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து மந்தமா இருக்கிறதுன்னு அறிஞ்சிக்க முடியும். சீன முறையில வந்து இந்த பிறைநிலா அறிகுறியை வந்து வச்சு ஒருவருடைய நடப்பு ஆரோக்கிய நிலையையும் அறிய முடியும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. உங்க விரல் நகத்துல வந்து அடிப்பாதத்துல வந்து இந்த பிறை நிலா தோன்றது ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா, தோற்றதா ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒரு உடல்ல ஏற்படுற குறைபாடுகளை வந்து அது குறிக்கிறதா வந்து சீன மருத்துவர்கள் வந்து கூறியிருக்காங்க. இந்த பிறை நிலா அறிகுறி வந்து ரத்த ஓட்டம் குறைவாகவும் அல்லது மந்தமாகவும் இருக்கிறதா வந்து தென்படுத்தும். ஒருவருக்கு வந்து இதய கோளாறுகள் இருந்துச்சுன்னா கூட அந்த நகத்துல வந்து அந்த மாதிரி பிறை நிலா அறிகுறி வந்து வெளிக்காட்டிடும் என சீன மருத்துவர்கள் வந்து கூறியிருக்காங்க. நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவல்கள் தெரிஞ்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.